வணக்கம், இது TNPSC EXAM VOICE. TNPSC போட்டித் தேர்வுகளுக்காக Group 2, Group 2A மற்றும் Group 4 தேர்வுகளுக்கு previous year question paper series பார்த்துட்டு இருக்கோம். அதாவது கடந்த காலங்களில் TNPSCயில் கேட்கப்பட்ட கேள்விகளை வைத்து அதன் அடிப்படையில் SYLLABUS பேஸில் ஒரு சின்ன இன்ட்ரொடக்ஷன் கிளாஸ் மாதிரி அந்த SYLLABUSில் என்ன கொடுத்துருக்காங்க அதை பற்றி ஒரு சின்ன விளக்கத்தோட நேரடியாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை வந்து பொதுத்தமிழ் இலக்கணம் அப்படிங்கிற பகுதியிலிருந்து தான் முதல்ல நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இதில் இதுக்கு முன்னாடி சில பாகங்கள் பார்த்துருக்கு. இந்த மயங்கொலியில் இது இரண்டாவது பாகம். முதல் பாகம் வந்து மயங்கொலி அப்படின்னா மயங்கொலியில் உள்ள 8 எழுத்துக்கள் என்னென்ன, அந்த எழுத்துக்களோட பிறப்பிடம், இதை பற்றி பார்த்தோம். இப்போ அந்த 8 எழுத்துக்கள் வந்து 3 வகையாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா ந ந ந, அடுத்தது ல ழ ல, அடுத்தது ர ர. முதல்ல வந்து இந்த ந ந ந இதை மூன்றோட இந்த 3 இடம் பெறக்கூடிய எழுத்துக்களும் அதனான பொருளையும் முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா தேர்வில் வந்து அந்த பொருள் வேறுபாடு தான் கேட்குறாங்க. அதில் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 இணை இருக்குது. அந்த 100 இணை வார்த்தைகளை பார்க்கலாம். அதற்கு பிறகு அடுத்த வீடியோக்குள்ளே ல ழ லவும், அதுக்கு அடுத்த வீடியோக்குள்ளே ர ரவும், கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உதாரணங்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு ஐந்தாவது பாகமாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிட்டத்தட்ட 200க்கு மேற்பட்ட தேர்வில் கேட்கப்பட்ட நேரடியான கேள்விகளை பார்க்கலாம். முதல்ல இந்த இரண்டாம் பாகத்தில் இந்த ந ந ந இதனுடைய பிறப்பிடம் மற்றும் இந்த வார்த்தைகளை பார்க்கலாம். பிறப்பிடம் அந்த எழுத்தோட பிறப்பிடத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம். இருந்தாலும் கொஞ்சம் இலகுவாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நா இந்த ந இதெல்லாம் எங்கெங்கே பிறக்குதுன்னா முதல்ல வந்து பிறப்பிடத்திற்கு தேவையான பகுதிகள் நம்ம தெரிஞ்சுக்கணும். மிக முக்கியமாக வந்து நாக்கு, அதுதான் நான்னு சொல்கிறோம். அந்த நா, அதற்கு பிறகு அன்னம், பல், இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அன்னம் அப்படிங்கிறதுனா வேற ஒன்றும் கிடையாது, நம்மளோட பல் இணைந்திருக்கிற உள்பகுதி. இன்னும் சுலபமாக நமக்கு தெரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம சூடாக டீ குடித்தோம்னா அதிகமாக பாதிக்கப்பட்டு ஒரு மாதிரி சிரமத்துக்கு உள்ளாகிற ஒரு பகுதி தான் அந்த அன்னம். இந்த நாவானது, அதாவது நாக்கானது இந்த அன்னத்தின் எந்த பகுதியில் பட்டு உருவாகின்ற எழுத்து வகை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ரொம்ப கடினமாக எழுத்து பிறப்பிடத்தை பற்றி ஷார்ட்கட் சொல்லுங்கள் அப்படின்லாம் வந்து வேறு சில வீடியோக்களில் பார்த்துருக்கேன். அந்த வீடியோக்களில் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கிறப்போ இதில் ஒன்றுமே சொல்லிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஏற்கனவே போன வீடியோவில் சொன்னதான், இன்னும் விளக்கமாக டக்குன்னு சொல்லிட்டு நேரடியாக நம்ம வார்த்தைக்கு போகலாம். 3 சுழினா வருது அப்படின்னா 3 பல்லு வெளியில் இருக்கணுங்க. 3 பல்லு வெளியில் இருக்கிறப்ப நாக்கு எந்த இடத்த தொடும்? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி. முடிஞ்சதுங்களா? அடுத்தது 2 சுழினா அப்படின்னு சொல்கிறது. 2 சுழினால் வந்து 2 பல்லு வெளியில் இருக்கணுங்க. இந்த 2 பல்லு வெளியில் இருந்துச்சுன்னா நாவோட எந்த பகுதியை தொடும்? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதிக்கு வந்துருங்க. இந்த நா வந்து ஒரு சுழி நான்னு நாம்பளாக எடுத்துக்கலாம். அப்போ ஒரு பல்லு மட்டும் வெளியில் தெரியுங்க. ஒரு பல்லு மட்டும் வெளியில் தெரியுமா இருந்துச்சுன்னா அந்த நாவின் நுனி எங்கே இருக்கும்?
பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால். இவ்வளோதாங்க. 3 சுழி இருந்துச்சுன்னா 3 பல்லு, 3 பல்லை தாண்டி உள்ள அன்னத்தின் நடுப்பகுதியை தொடணும். 2 சுழி இருந்துச்சுன்னா 2 பல்லு, 2 பல்லுன்னு வர்றப்போ அன்னத்தின் முன்பகுதியை தொடணும். சுழியே இல்லை இருந்தாலும் ஒரு சுழி நா அப்படின்னு நாமளாக வச்சுக்கிட்டோம்னா ஒரே ஒரு பல்லு வெளியில் தெரியும். அப்போ வந்து பல்லின் அடிப்பகுதி தொடுதல் நகரம் பிறக்கிறது. முடிஞ்சு போச்சுங்க. இதனுடைய இணை எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நாவுக்கு வந்து டா இணை எழுத்து, இந்த நாவுக்கு வந்து தா இணை எழுத்து, இந்த ந 2 சுழி நாவுக்கு வந்து ர இணை எழுத்து. இந்த இணை எழுத்துக்கள் வந்து டன்னகரத்தை அடுத்து வரும். அதாவது நகரம் டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு கண்டம். இதில் இன் அப்படிங்கிறது வந்து நம்ம மயங்கொலியில் பயன்படுத்துகிற நம்ம அந்த எழுத்து தான். இந்த எழுத்துக்கு அடுத்தது வந்து டா வருது. அதே மாதிரி இன் வண்டியில் வர இன், இதுக்கு அடுத்ததும் டாவோட இது டீ வருது. நண்டுக்கு வந்து இன்னுக்கு அப்புறம் டூ வருது. அதாவது டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் அப்படிங்கிறாங்க. ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் அப்படிங்கிறாங்க. இந்த ரகரத்தை அடுத்து வரும் ரன்னகரத்துக்கு வந்து மன்றம் அப்படின்னு சொல்லலாம், நன்றி அப்படின்னு சொல்லலாம், கன்று அப்படின்னு சொல்லலாம். தகரத்தை அடுத்து வரும் தன்னகரத்துக்கு வந்து தந்தம் அப்படின்னு சொல்லலாம். தந்தம் இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்லலாம். தந்தை இதை கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நேரடியாக நம்ம இந்த ந ந ந அதில் இருக்கிற சொற்களை பார்க்குறதுக்கு போகலாம். இயல்பாக ஒன்றும் பெரிய அளவில் இதை நீங்கள் கடினப்பட்டுக்க தேவையில்லை. கிட்டத்தட்ட வந்து ஒரு 100 இணை நாம் பார்க்க போகிறோம். இந்த எழுத்துக்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி ஒவ்வொரு வீடியோவும் தொகுத்து கொடுப்பதற்கு பெரிய பெரிய சேனலுக்கு வந்து நிறைய ஆள் சப்போர்ட் இருக்குது. நம்ம வந்து இண்டிவிஜுவலாக இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஒரு தனி மனிதனோட உழைப்பு தாங்க இது. உங்களுக்கு இது வந்து உபயோகமாக இருந்துச்சுன்னா, ஏன்னா நிறைய வீடியோவை பார்க்குறாங்க, ஒவ்வொரு வீடியோவிலிருந்து ஒரு கேள்வியாவது ஒரு நாவது வந்து ஒருவருக்கு உதவும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த உழைப்புக்கு நீங்கள் ஒரு மரியாதை தரணும் அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது ஒவ்வொன்றுமே எங்களை மாதிரி வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டருக்கு வந்து ரொம்ப ஒரு உற்சாகமாக இருக்கும். அதை எதிர்பார்த்து நீங்கள் பண்ணுவீங்கிற நம்பிக்கையில் தொடர்ந்து இதை பார்க்கலாம். முதல்ல வந்து அனல். அனல் வந்து இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே 2 சுழி தான். அதனுடைய பொருள் என்னென்னு பார்த்துடலாம். அனல் அப்படின்னா நெருப்பு. அனல் அப்படின்னா தாடி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது, கழுத்து அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. உங்களுக்கு தேர்வை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான வார்த்தை கொடுக்குறப்ப முடிஞ்ச வரைக்கும் ஒன்று வந்து விளக்கம் நமக்கு தெரியும், இன்னொன்னோட விளக்கம் நம்ம புரிஞ்சிக்கலாம். ஆனால் அந்த விளக்கம் அந்த பொருள் தெரியாமல் மாற்று பொருளை நாம் சேர்த்து இணை கொடுத்துட்டோம்னா அது தவறான ஒரு ஆன்சராக போயிடும். அதெல்லாம் நல்லா தெரிஞ்சுங்க. அனல் அப்படின்னா நெருப்பு, இந்த அனலுக்கு வந்து தாடி கழுத்துங்கிற பேர். அடுத்தது அணி அப்படின்னா நெற்பொறி. இந்த அணி அப்படின்னா அழகு, அணிகலன் அப்படின்னு சொல்கிறோம். அழகுக்காக அணிவது அணிகலன் தானே. அடுத்தது அணு அப்படின்னா தாடை அற்பம் என்ற பொருள் இருக்குது. அணு அப்படின்னா நுண்மை, அணுவை துளைத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, மிக நுண்ணிய ஒரு பொருள் தான் அணு. அந்த அணுங்கிறது இது. அடுத்தது அணுக்கம் அப்படின்னா வருத்தம், அச்சம். அதே இந்த அணுக்கம் அப்படின்னா அண்டை, அவனை அணுகி நீங்கள் அந்த விஷயத்தை கேட்டுங்க அப்படிங்கிறாங்களா. அப்போ அணுகினா என்ன? அவன்கிட்ட அண்மைக்கு போய் அல்லது அவனை அணுகி அவனுக்கிட்ட அண்டையில் போய் இந்த விஷயத்தை கேளுங்க. அந்த அணுகி அப்படிங்கிறது தான் இது. அடுத்தது அணை அப்படிங்கிறது அன்னை அப்படின்னு சொல்லலாம், மீன் அப்படின்னு சொல்லலாம். இந்த அணை வந்து படுக்கை அணைத்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லலாம். கற்களை ஒன்றாக சேர்த்து கட்டப்பட்டது கூட அணை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்லணைலாம் வருது இல்லையா, இதெல்லாம் வந்து அணை அப்படிங்கிறதுல தான் வருது. அடுத்தது அணைய அப்படின்னா அத்தகைய, அதாவது அணைய அப்படிங்கிற வார்த்தை அந்த அத்தகைய அப்படிங்கிறது வரும். என்ன சொல்கிறது, ராமனை அணைய, அது மாதிரி அணையன்னா அத்தகைய அப்படிங்கிறது. இந்த அணையன்னா சேர, அது ஒரு வந்து சேர, ஒரு ஆடு வந்து குட்டி அணைத்துக் கொள்கிறது அப்படின்னு சொல்கிறோம்ல, சேர அடைய, அது மாதிரி. இந்த அண்மை அப்படிங்கிறது தீமை அல்ல அப்படிங்கிறது. இந்த அண்மை மூணு சொல்லின்னு வந்தால் அருகில் அப்படின்னு அர்த்தம், அண்மையில் அப்படிங்கிற மாதிரி அது. அங்கன் என்றால் மகன், இந்த அங்கன் என்றால் அவ்விடம், அங்கன் அப்படின்னா அவ்விடம். அன்னம் என்பது சோறு, அன்னப்பறவை. இந்த அன்னம் அப்படிங்கிறது மேல்வாய். இப்போ தான் நான் பார்த்தோம் மேல்வாயின் அன்னத்தை வருடுவதால் அப்படின்னு, அது மாதிரி தான். அண்ணன் அப்படின்னா அத்தகையவன், அண்ணன் அப்படிங்கிறது அத்தகையவன். மூணு சொல்லி அண்ணன் வந்தப்போ தமையன் அப்படின்னு அர்த்தம். அவன் அப்படிங்கிறது ஒரு சேமி சுட்டு, ஒரு ஆண் மகனை குறிக்கும் ஒரு சேமி சுற்று. அவன் அப்படின்னா அவ்வாறு என்று பொருள். ஆணகம் அப்படின்னா துந்துபி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த மூன்று சொல்லி நான் வந்துச்சுன்னா ஆணகம் அப்படிங்கிறதுக்கு சுரை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஆணம் அப்படின்னா தெப்பம், கல். ஆணம் அப்படின்னா பற்றுக்கோடு, மூன்று சொல்லின் வர ஆணத்துக்கு வந்து பற்றுக்கோடு. ஆணி அப்படின்னா தமிழ் மாதங்களில் ஒன்று. ஆணி ஆடி சொல்கிறோம்ல, தமிழ் மாதங்களில் ஒன்று. இந்த மூணு சுழி ஆணி வந்துச்சுன்னா நமக்கு தெரியும், எழுத்தாணி, இரும்பாணி, இதெல்லாம் வந்து மூன்று சுழி நீ இந்த நாவோட இது. ஆணேறு அப்படின்னா காலை எருது என்று பொருள் இருக்கிறது. அதே மூன்று சுழிலாம் வந்து ஆணேர் என்றால் ஆண்மகனை குறிக்கிறது. ஆண் அப்படின்னா பசு, ஆணாவே பசு தான் இருந்தாலும் ஆண் அப்படின்னாலும் பசு. இங்கே ஆண் மூன்று சுழின்னு வரும்பொழுது ஆடவன், ஆண்களை குறிக்கிறது. ஆணை அப்படிங்கிறத யானை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அதுதான் ஆணை அப்படிங்கிறது. இங்கே ஆணைங்கிறது ஆணையிடுதல், கட்டளை, ஆட்சி இதை குறிக்கிறது. இணை அப்படின்னா இன்ன வருத்தம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. மூன்று சுழி நான் பொறுத்த வரைக்கும் இணை என்று வரும்பொழுது துணை, இணையர் துணையர்னு சொல்கிறோம்ல, இரட்டை, ஒன்றுக்கொன்று இணையாக இருக்கிறதுன்னு சொல்கிறோம்ல, அந்த இரட்டை குறிக்கிறது. அடுத்தது இணைத்து அப்படிங்கிறப்போ இத்தன்மையது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. இந்த இணைத்து இதெல்லாம் வந்து செய்யுளில் வரும். செய்யுளில் வரும்பொழுது நமக்கு அந்த இது புரியும். இப்போ பெரும்பாலும் அந்த பழக்கத்தில் இல்லை, நேரடியாக பேச்சு வழக்கில் அதிகமாக அதை பயன்படுத்துறதில்ல. இந்த இணைத்து பயன்படுத்துகிறோம், இணைத்து கூட சேர்த்து கூட அப்படின்னு சொல்கிறோம்ல, அதனால் இந்த மூன்று சிலை நாவை பொறுத்த வரைக்கும் சேர்த்து அப்படின்னு வருது. இவன் அப்படின்னா நம்ம சுற்றெழுத்து அண்மை சுற்று, அவனுக்கு எப்படி சேமை சுற்று சொன்னோமோ அது மாதிரி இவன் அப்படிங்கிறப்ப அண்மை சுற்று ஆடவனை குறிக்கிறது. இவன் அப்படின்னா இவ்வாறு, நம்ம வந்து ஒரு கடிதத்தை எழுதி முடிச்சுட்டு இவன் அப்படின்னு போடுறோம்ல, இவ்வாறு வந்து சொல்கிறது நான் தான் அப்படிங்கிற மாதிரி கையெழுத்து போடுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. இவன் அப்படிங்கிறது இவ்வாறு என்ற பொருள். ஈனவள் அப்படின்னா இழிந்தவள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஈனப்பிறவி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இழிந்தவள் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இங்கே ஈனவள் என்று சொன்னால் ஈன்றவள் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. அடுத்து உன் அப்படின்னு சொன்னால் உன்னுடைய, நமக்கு நல்லாவே தெரியும். உன் அப்படின்னு சொன்னால் சாப்பிட சொல்கிறாங்களே, உண்பாயாக, அந்த பழத்தை உண் அப்படிங்கிறது ஒரு கட்டளை வாக்கியம் மாதிரி, உண்பாயாக அப்படிங்கிறது ஒரு பொருள். அடுத்தது உண்ணல் அப்படின்னா நினைத்தல் அப்படின்னு ஒரு பெயர் இருக்குது. உண்ணல் அப்படின்னா உண்ணுதல், மூன்று சுழி நாவை பொறுத்த வரைக்கும் உண்ணுதல் அப்படின்னு பொருள். உண்ணி அப்படின்னா நினைத்து, குதிரை, இதெல்லாம் வந்து உண்ணி என்று பொருள். உண்ணி அப்படின்னா மூன்று சுழி நா வரும் பொழுது உண்பவன் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஒரு வகை பூச்சியையும் குறிக்கிறது. உண்ணிங்கிறது ஒரு வகை பூச்சியை குறிக்கிறது. அடுத்தது ஊன் அப்படிங்கிறது மாமிசத்தை குறிக்கிறது. ஊன், உண்டேல் அப்படின்னு சொல்கிறோம்ல, மாமிசத்தை குறிக்கிறது. இந்த ஊன்ங்கிறது உணவு, நல்லா ஊனாக எடுத்து கொடு அப்படிங்கிற சொல்கிறோம்ல, அந்த உணவு இது. என்ன அப்படின்னா போல அப்படிங்கிற வினாச்சொல். என்ன அப்படின்னா இது ஒரு ஒப்புமைக்கு சொல்லுவாங்க, இது என்ன இது அப்படிங்கிற மாதிரி. அந்த என்னங்கிறது வந்து போல அப்படிங்கிற வந்து ஒரு சொல்லாக வரும். கேள்வியிலையும் வரும், என்ன இங்கே கிடப்பது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியிலையும் வரும். அது வந்து வினாச்சொல்லையும் வரும். இந்த என்ன அப்படிங்கிறப்ப நினைக்க, எண்ணிப்பாருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நினைக்க. அடுத்து எண்ணல் என்று சொன்னால் என்று சொல்லுதல் என்று ஒரு பொருள் இருக்கிறது. மூன்று சில நாவை பொறுத்த வரைக்கும் எண்ணல் என்றால் எண்ணுதல் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. எண்கு அப்படிங்கிறப்ப என்று சொல்லுதல் அப்படின்னு ஒரு பொருள். இங்கே எண்கு மூணு சுழி இன் வரும்பொழுது கரடிங்கிற பொருள் இருக்குது. இதெல்லாம் நல்லா அந்த பொருளை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும் நாம. அடுத்தது ஏன் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு வலிமை, ஏன் அப்படிங்கிறது வலிமையும் குறிக்கும் சொல். அதே நேரத்தில் அது ஒரு வினாச்சொல். நம்ம ஏன்னு கேட்குறோம்ல, அது ஒரு வினாச்சொல். அதே மூன்று சுழி ஏனும் வரும்பொழுது அதுவும் வலிமையை குறிக்கிறது. இது ஒரு தெளிவாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதுவும் வலிமையை குறிக்கிறது. கட்சிகளாக கேள்வி கேட்பாங்களான்னு எனக்கு தெரியல, ஆனால் கேட்டாலும் உங்களுக்கு இது பயன்படும். ஏனை அப்படின்னா மற்றது, ஏனைய, ஏனை, ஏனைய அப்படின்னு சொல்கிறோம்ல, மற்றது அப்படிங்கிறது. ஏனை மூன்று சொல்லினா வந்து தொட்டில் என்பதன் பொருள் இருக்குது. அடுத்தது ஐவனம் அப்படின்னா வந்து மலைநெல். இங்கே ஐவனம் அப்படின்னா ஐந்து வண்ணத்தை சுருக்கி சொல்கிறது ஐவனம். ஓணம் அப்படிங்கிறது எழுத்துச்சாரியை. அதே மூன்று சொல்லினாங்கிறது ஓணம்ங்கிறது ஒரு பண்டிகை, நமக்கு நல்லாவே தெரியும், கேரளாவில் கொண்டாடுற ஒரு பண்டிகை. கனகம் என்பதை பொன்னை குறிக்கிறது. அதே கனகம் என்பது ஒரு படைப்பிரிவை குறிக்கிறது மூன்று சொல்லினா வரும் பொழுது. கணப்பு என்பது பாரம், அழுத்தத்தை குறிக்கிறது. கணப்பு என்பது குளிர்காயும் தீயை குறிக்கிறது. அடுத்தது கனி அப்படிங்கிறப்ப நல்லா தெரியும், பழம், சுரங்கம், சாரம். இதில் பார்த்தீங்கன்னா கனி அப்படிங்கிறது வந்து பழம் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். ஆனால் கனி அப்படிங்கிறதுக்கு சுரங்கம் என்ற ஒரு பொருளும் சாரம் என்ற ஒரு பொருளும் இருக்கிறது. இதையும் தெரிஞ்சுக்கங்க. கனிங்கிறது கணித்தல். இப்போ ஒரு கேள்விக்கு வந்து உங்களுக்கு கனி கொடுத்துடலாம், இந்த கனி கொடுக்குறப்ப இங்கே வந்து பழத்தையும் கணித்தலையும் தரலாம். கிட்டத்தட்ட நம்மளால் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் அப்படியே நம்ம நினச்சிட்டு தேர்வுக்கு போக முடியாது அல்லவா, கடினமாக கூட இருக்கலாம்ல. அதனால் அடுத்தது கணம் அப்படின்னா பாரம் அப்படின்னு பொருள். நம்ம தெரியுமா கணமாக இருக்கிறது அப்படின்னு. இதே கணம் அப்படின்னா கூட்டம்னு ஒரு பொருள் இருக்குது. அடுத்தது கண்ணன் என்றால் கர்ணனை குறிக்கிறது. பார்த்தீங்களா, கண்ணன் என்றால் கிருஷ்ணனை குறிக்கிறது. இரண்டு சுழி நா வந்துச்சுன்னா கர்ணன், அதுக்கு நேர் எதிராக போரிட்டவன் மூன்று சுழி நா உள்ள கண்ணன், கண்ணன் தான் கிருஷ்ணன். அடுத்தது கன்னி அப்படிங்கிறப்ப நமக்கு தெரியும், கன்னினா ஒரு குமரிப்பெண், உமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ராசியும் குறிக்கிறது கன்னி ராசி அப்படிங்கிறது. இது கன்னி அப்படிங்கிறது மாலை, கயிறு, தாம்பு. நல்லா ஞாபகம் வச்சுக்கங்க, கன்னி அப்படிங்கிறது மாலையை குறிக்கிறது.
கயிறு அப்படிங்கிறப்ப குறிக்கிறது தாம்புன்னு குறிக்கிறது. கணை அப்படிங்கிறது ஒளித்தல், கனைத்தல் அப்படிங்கிறப்ப அப்படிங்கிறோம்ல கனைத்தல், அதை குறிக்கிறது. இந்த கணைங்கிறது எய்தக்கூடிய அன்பை குறிக்கிறது, அம்பு. அடுத்து கண் அப்படிங்கிறப்போ ஒரு கல்லை குறிக்கிறது, செம்பை குறிக்கிறது, உறுதியை குறிக்கிறது. இங்கே கண்ங்கிற மூன்று சொல்லி போட்டால் ஒரு உறுப்பை குறிக்கிறது. அடுத்தது கன்று அப்படின்னா அற்பம் என்ற ஒரு பொருள் இருக்கிறது. இளமரம், தென்னம் கன்று அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து இளம் மரம் குறிக்கிறது. அதே நேரத்தில் கன்றுங்கிறது குட்டியையும் குறிக்கிறது, கைவலையையும் குறிக்கிறது கன்று. இந்த கன்று அப்படிங்கிறது அம்பு என்பதை குறிக்கிறது. அடுத்தது கண்ணல் அப்படின்னா கரும்பு, கற்கண்டை குறிக்கிறது. இங்கே கண்ணல் என்றால் கருதல் அப்படின்னு குறிக்கிறது. கான் அப்படின்னா காடு, வனம், இதனுடைய பொருள் தான் கான் அப்படிங்கிறது. இங்கே கான் என்பதை பொறுத்த வரைக்கும் பார் என்பது பொருள். அடுத்தது இரண்டு சொல்லனா காணம் அப்படின்னா கானம், இசைக்கிற கானத்தை சொல்லலாம், காட்டை சொல்லலாம், வனத்தை சொல்லலாம், தேருக்கு கூட கானம்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் இந்த கானம் என்பது பொறுத்த வரைக்கும் பொன், கொள், இதுக்கு தான் பொருள் இருக்குது. அடுத்து காணல் அப்படின்னா பாலை, பாலை நேர காணல் வீசக்கூடிய ஒரு இடம் வந்து பாலை. இந்த மூணு சில வந்து காணல்னா காணுதல் தான், பார்த்தல் தான் இதுக்கு பொருள். அடுத்தது கினி என்றால் பீடையை குறிக்கிறது. இந்த கிணிங்கிறது கைத்தாளம், கிங்கினின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி அந்த கிணிங்கிறது கைத்தாளத்தை குறிக்கிறது. அடுத்து கிண்ணம் அப்படின்னா கிளை, துன்பம் இதனை குறிக்கிறது. இந்த மூணு சில வந்துச்சுன்னா கிண்ணம்ங்கிறது வட்டில், கிண்ணி. இந்த குழந்தைங்களுக்குலாம் சாப்பாடு கொடுக்குறோம்ல, சின்னதாக கிண்ணி அப்படின்னு சொல்கிறோம்ல, சைடிஸ்ட் வைக்கிறது. சைடிஷ்னால் சைடிஷ்னு நினைக்காதீங்க, சாப்பாட்டுக்கு டிஃபன் பிளேட்டு கூட, இது ஸ்நாக்ஸ் பிளேட்டு கூட சொல்லுவாங்களே, கிண்ணி மாதிரி, அதான் கிண்ணிங்கிறது. குனி அப்படிங்கிறது குனிதல், வலை அப்படிங்கிறது. குனிங்கிறது வந்து வில், ஊமை இதெல்லாம் குறிக்கிறது. குனித்தல் என்பது வளைதல். இந்த குனித்தல் என்பது மதித்தல், எண்ணுதல். குனிப்பு அப்படின்னா வளைப்பு, ஆடல். இந்த குனிப்புங்கிறது அளவு, ஆராய்ச்சி. கேணம் அப்படிங்கிறது பைத்தியம். இந்த கேணம் அப்படிங்கிறது செழிப்பு, மிகுதியை குறிக்கிறது. கேணி அப்படின்னா பித்து பிடித்தவர். கேணி அப்படின்னா கிணற்றை குறிக்கிறது. கோன் அப்படின்னா அரசனை குறிக்கிறது. இந்த கோன் அப்படின்னா கோணல், மாறுபாடு இதனை குறிக்கிறது. சாணம் அப்படின்னா அம்மி, பெருங்காயத்தை குறிக்கிறது சாணம். அது இந்த சாணம் அப்படிங்கிறது சாணைக்கல், சாணியை குறிக்கிறது. சுனை அப்படின்னா நீரூற்று. சுனை அப்படின்னா கூர்மை, கரணை. சுண்ணம் அப்படின்னா சுண்ணாம்பு. சுண்ணம் அப்படின்னா வாசனை பொடி. பூஜ்ஜியத்தின் சுண்ணம் அப்படின்னு சொல்கிறாங்க இரண்டு சொல்லினா. சேனம் அப்படின்னா பருந்து. இங்கே சேனம் என்றால் மெத்தை. சேனை என்றால் படை. இங்கே சேனை என்றால் அறிவு. சோணம் என்றால் மேகம். இங்கே சோணம் என்றால் பொன், சிவப்பு, தீ, சோனகிரியை குறிக்கிறது. சோனை அப்படின்னா மலைச்சாரல், மேகம். மானம் வந்து சோனை போட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
மானம் சோனை போட்டிருக்குதுன்னு பொதுவாக வந்து கிராம வழக்கில் சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு மாதிரி மேகமாக இருக்குது அப்படிங்கிறது. சோனை அப்படிங்கிறப்போ ஒரு நதி பேர் சோனைன்னு சொல்கிறாங்க. சேரன் மனைவி இதெல்லாம் சொல்கிறாங்க. சேரன் மனைவி தான் சோனை அப்படின்னு சொல்கிறாங்க. தன் அப்படின்னா தன்னுடைய, தன் என்றால் குளிர்ச்சி. உங்களுக்கு தேர்வில் வந்து கேட்குற கேள்வி வந்து கிட்டத்தட்ட இது வரைக்கும் பார்த்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் அந்த 200+ கேள்விகள் எல்லாமே மிக எளிமையான கேள்வியை தான் கேட்டிருந்தாங்க. இவ்வளோ வந்து ஒரு பொருள் புரிந்து கேள்விகள் கேட்கல. ஆனால் அப்படியே கேள்வி கேட்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே மார்க்கை ஸ்ப்ளிட் பண்ணி 85 மார்க்ஸ், கிட்டத்தட்ட 85 மதிப்பெண் உங்களுக்கு வந்து தமிழில் மிக முக்கியமான இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே நேரத்தில் ஒரு கணிதத்துக்கு ஈக்குவலாக 25 மதிப்பெண் இந்த இலக்கணத்துக்கு மட்டும் கொடுத்துருக்குறாங்க. அதனால் மிக எளிமையாக தான் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நாம் கொஞ்சம் அட்வான்ஸாகவே தயாராகிறது இன்னும் நமக்கு வந்து ஒரு தைரியத்தை தான் கொடுக்கும். அதனால் ஐயோ எவ்வளோ கேள்விகள் நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு முறை நீங்கள் படிச்சுக்கங்க, அவ்வளோதான். நிச்சயமாக வந்து உங்களுக்கு வந்து எளிமையாக தான் வரும். அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். 2 வாரத்தில் ஒரு வாரத்தை உறுதியாக உங்களுக்கு தெரியும். அதை வச்சு கூட நீங்கள் ஆப்ஷனல் சூஸ் பண்ணி போடலாம். இருந்தாலும் தேர்வுக்கு போகும்பொழுது ரொம்ப ஒரு மேம்போக்காகவே நம்ம நினச்சிட்டு எதுவும் போகக்கூடாது. நம்ம டெப்த்தாக படிப்போம். மேம்போக்காக வந்தால் அது நமக்கு லக்கு தானே. சரி, ஓகே. தனி அப்படிங்கிறது தனிமை. இந்த தனி என்றால் தனித்தல். தானி அப்படின்னா இருப்பிடம். பண்டசாலையை தானியம்னு சொல்லுவாங்க. தானி அப்படின்னா தான்றி மரம் என்ற ஒரு பொருள் இருக்குது. தானு என்றால் காற்று. இங்கு தானு என்றால் சிவன். தூண் நிலை பேரை குறிக்கிறது. திணை பொறுத்த வரைக்கும் ஒரு வகை தானியம் நமக்கு தெரியும். அது வந்து ஒரு வகை புன்சை பயிராமே. ரைட்டு. இந்த திணை அப்படிங்கிறது ஒழுக்கம், குலம், இது நமக்கு நல்லாவே தெரியும். திண்மை அப்படின்னா தீமை. இந்த திண்மை என்பது உறுதியை குறிக்கிறது. தின் அப்படின்னா உண், சாப்பிட சொல்கிறதுக்கு பேர் தான் தின்னு அப்படின்னு சொல்கிறோம்ல, தின். அது இந்த தின்கிறது இந்த திண்மையை தான் குறிக்கிறது. திண்மைனா உறுதி, அதே மாதிரி உறுதினா வலிமை, இதுதான் அர்த்தம். அடுத்தது துணி அப்படின்னா அச்சம், ஊடல் நீட்டித்தல், இதுதான் துணி. இந்த துணிங்கிறது வந்து துணிதல், கந்தை. துணிச்சலை பொறுத்த வரைக்கும் இந்த நீ தான் வரும். துணிந்து செய் அப்படிங்கிறது. அச்சத்தை குறிப்பது தான் இந்த நீ. அடுத்தது தென் அப்படின்னு சொன்னால் ரெண்டு சொல்லி இன் போட்டாவே தெற்கு அழகு அப்படின்னு பேர். இந்த தென்னை பொறுத்த வரைக்கும் தெளிவு என்பது பொருள். நண்பகல் அப்படின்னா நல்ல பகலை தான் குறிக்கிறது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது நன்மைக்கான நன், அதனால் நல்ல பகலை குறிக்கிறது. நண்பகல் நல்ல பகல். ஆனால் இந்த நன்கிறது வந்து நடுப்பகலை குறிக்கிறது. நண்பகல்ங்கிறது நடுப்பகலை குறிக்கிறது. இந்த கேள்வி வரதுக்கான கூட வாய்ப்பு இருக்குது. நனி அப்படின்னா மிகுதி என்ற பொருள். நனி அப்படின்னா அழகு என்ற ஒரு பொருள் இருக்குது. நான் அப்படிங்கிறது தன்மை பெயர். இங்கே நான் அப்படிங்கிறது நாணலை குறிக்கிறது, அதாவது வெக்கம், கயிறை குறிக்கிறது. அடுத்து நாணம் அப்படின்னா புனுகு, கவரிமான் என்ற பொருள். ஆனால் இந்த நாணம் அப்படிங்கிறது வெக்கத்தை குறிக்கிறது. அவள் என்னை கண்டு நாணுகிறாள் அப்படின்னு சொல்கிறோம்ல.
அப்படியே தான் நானிட்டே இருக்க வேண்டியதான். ரைட். பனி அப்படிங்கிறது துன்பத்தை குறிக்கிறது, குளிரை குறிக்கிறது, சொல் நோய் இதெல்லாம் குறிக்கிறது பனி. இந்த பனியை பொறுத்த வரைக்கும் 3 சுழி வரும்பொழுது வேலையை குறிக்கிறது, கட்டளையிடு அப்படிங்கிறது. அவனை பணித்தான் அப்படின்னு அந்த வேலையை செய்ய சொல்லி பணித்தான்ங்கிறது வேண்டுகிறான்ங்கிற மாதிரி கட்டளையிட்டு அந்த மேனேஜர் வந்து தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு இது மாதிரி அந்த வேலையை செய்ய சொல்லி கட்டளையிட்டால் பணித்தான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதை செய்வது. பனையை பொறுத்த வரைக்கும் ஒரு வகை மரம் நமக்கு நல்லா தெரியும். இந்த பனையை பொறுத்த வரைக்கும் முரசு, உயரம், பரந்த என்ற பொருள் இருக்குது. பண் அப்படிங்கிறது அறிவாள், பன்முகம் கொண்டவன் அப்படின்னு சொல்கிறாங்களே, பண் என்ன பலமுகம் கொண்டவன் இந்த பண். இதெல்லாம் கேள்வி வரலாம், ஏன்னா இதெல்லாம் இயல்பானது, எளிமையானது. இந்த பண்ணை பொறுத்த வரைக்கும் இசை, பண் இசை இருக்கும்ல, இசைக்கிறார்கள், அதை சொல்கிறாங்க. பண்ணை அப்படிங்கிறது வந்து ஒரு வகை கீரைச்செடி. இந்த பண்ணைங்கிறது தோட்டத்தை குறிக்கிறது. பண்ணுதல் அப்படிங்கிறப்ப நெருங்குதல் என்று பெயர். இந்த பண்ணுதலை பொறுத்த வரைக்கும் செய்தல் என்று பெயர். 3 சில வந்துச்சுன்னா அதை வந்து பண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, பண்ணுன்னு சொல்கிறப்போ 3 சிலனா போட்டு தான் சொல்லணும். செய்தல் அப்படிங்கிற பொருள் தான் அதுக்கு. பன்னி அப்படின்னா வந்து சீப்பு, பன்னீர், மனை, சணலை குறிக்கிறது. அதனால் பன்னின்னு நம்ம சொன்னோன்னே அது ஒரு மிருகம் அப்படின்னு சொல்ல ஆப்ஷனில் கீழே கொடுத்துருக்க போகிறாங்க. பன்றி என்று சொன்னால் மட்டும்தான் மிருகம். பன்னிங்கிறது நம்ம வந்து இயல்பாக சொல்கிற வார்த்தை, அதை வச்சுக்கிட்டு அதுக்கு தவறான ஒரு உதாரணத்தை நாமளே உற்பத்தி பண்ணக்கூடாது. பன்னி அப்படிங்கிறது சீப்பு, பனிநீர், மனை, சணல், இதனுடைய பெயர் தான் பன்னி. இந்த பன்னிங்கிறது செய்து என்று பெயர். ஏன்னா பண்ணுதல் தானே, அதை பண்ணினான் அப்படின்னு சொல்கிறோம்ல, செய்தல் தான் அது, செய்து தான் அது. பன்மை என்பது வந்து பல என்ற பொருள். ஆனால் அந்த பன்மைங்கிறது தகுதியை குறிக்கிறது. பணித்தல் அப்படின்னா துளித்தல், தூறல், விரிந்த என்று பொருள். ஆனால் இந்த பணித்தல் அப்படிங்கிறப்ப கட்டளையிடுதல் என்று ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். அந்த கட்டளையிடுதல் தான் அது. பட்டினம் அப்படின்னு நமக்கு தெரியும், கடற்கரை நகர். கடற்கரை நகர் வந்து பட்டினம் பாக்கமாக பிரிச்சிருப்பாங்க. கொஞ்சம் பெரிய ஊர் வந்து பட்டினம் அப்படின்னும், சிற்றூர் வந்து பாக்கம்னு சொல்லுவாங்க. அந்த பட்டினம் தான் இந்த பட்டினம். ஆனால் இந்த பட்டணம் அப்படிங்கிறது நகரத்தை குறிக்கிறது. இதிலே சிறு வேறுபாடு இருக்குது பாருங்கள். 2 சொல்லி நான் வரும்பொழுது கடற்கரை நகரை குறிக்கிற அதே பட்டணம், அதாவது பட்டினம்ங்கிறது. 3 சொல்லி நான் வரும்போது நான் பட்டணம் தான் போகலாம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த பட்டணத்தை குறிக்கிறது, அது பேரூரை குறிக்கிறது. இது கொஞ்சம் நல்ல வார்த்தை தான், கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. பானம் அப்படின்னு சொன்னால் அம்புன்னு சொல்கிறாங்க. அதே 3 சொல்லி வருது பானம் அப்படின்னா நீர் உணவு. பானம் பருகிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, நீராகரம் கலந்த உணவு, அதான் பானம். கூல்ட்ரிங்க்ஸ்னு சொல்கிறோம்ல அந்த. ஆனால் கூல்ட்ரிங்க்ஸுக்கு நிறைய பேர் வந்து இந்த நாவை போடுறாங்க, அது தப்பு. இந்த உதாரணத்தை பொறுத்த வரைக்கும் பானம்ங்கிறது இதுதான் கரெக்ட். குளிர்பானம் அப்படின்னு சொல்லும் பொழுது குளிர்பானம் இதுதான் போடுறதான் பரவாயில்ல. இது வந்து அம்புக்கு சேர்த்து போடுற மாதிரி தெரியுது. சரி, ஓகே. புனை அப்படின்னா இட்டுக்கட்டுதல். ஒரு விஷயத்தை வந்து புனைச்சி சொல்லிட்டாம்பா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதை கற்பனை கதை சேர்த்து சொல்லுவது, அதுதான் இட்டுக்கட்டுதல், கற்பனை என்ற பொருள். அதே நேரத்தில் இந்த புனை என்பது தெப்பத்தை குறிக்கிறது. புண் அப்படின்னா கீழான அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. ஆனால் இந்த புண்ணோட பெயர் வந்து காயம் அப்படிங்கிற பெயர். 3 சொல்லினா வந்துச்சுன்னா காயம் என்ற பெயர். பேணம் அப்படின்னா நுரையை குறிக்கிறது. பேணம் அப்படின்னா பேணுதலை குறிக்கிறது. பேன் அப்படின்னா அது வந்து ஒரு உயிரி. இதே பேன் அப்படின்னா போற்று, உபசரி, பேணி பாதுகாத்து வைத்துக்கொள், அந்த குழந்தைகளை நன்றாக பேணுகிறீர்கள், பேண வேண்டும், இதெல்லாம் சொல்கிறோம்ல, போற்ற வேண்டும், உபசரிக்க வேண்டும் அப்படிங்கிறது.
அதுக்கான பேன் தான் அது. மனம் அதை பொறுத்த வரைக்கும் தெரியும். உள்ளம், இந்துப்புக்கும் மனம்னு ஒரு பேர் இருக்கான், பரவாயில்ல. இந்த மனத்தை பொறுத்த வரைக்கும் வாசனை, திருமணம் அப்படின்னு சொல்லலாம். இருமணம் இறையும் திருமணம். அந்த இருமணம்ங்கிறது இங்கே இருக்குது, திருமணம்ங்கிறது இந்த பக்கம் இருக்குது, பரவாயில்ல. மனை அப்படின்னா வீடு, இடம் குறிக்கிறது. மனை அப்படின்னா மரப்பலகையை மனைனா சொல்கிறாங்க, மணவரையை மனைனா சொல்கிறாங்க. மண் அப்படின்னா மன்னனை குறிக்கிறது. பெருமைக்கு வருவது மண். ஸ்ரீமன் நாராயணா அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீமன் சொல்கிறோம்ல, அதை நான் ஞாபகத்துக்காக சொல்கிறேன் நான். மன்னன் பெருமை அப்படின்னு குறிக்கிறது. இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் தரை, மண் வகையை குறிக்கிறது. அடுத்தது மண்ணை அப்படின்னா தொண்டை, கோபம் இதனை குறிக்கிறது. இந்த மண்ணை அப்படிங்கிறப்ப இளமை, கொடி வகையை குறிக்கிறது. மானி அப்படின்னா மானமுடையவர், மானி அப்படின்னா அழகு அப்படிங்கிற பொருள். பிரம்மச்சாரிக்கு மானின்னு சொல்லுவாங்க. மான் அப்படிங்கிறது ஒரு வகை விலங்கு, மான் என்றால் மாட்சிமை என்று பொருள். அடுத்தது முனை அப்படின்னா முன்பகுதி தான் முனைன்னு சொல்கிறோம். பென்சில் முனை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த முனை தான் வந்து முன்பகுதி. துணிவு அப்படிங்கிறதுக்கு பேர். முதன்மை அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. ஆனால் இந்த முனை பொறுத்த வரைக்கும் வெறுப்பு, மிகுதி அப்படின்னு தான் சொல்லணும் வரும் மூணு சுழி நாவை பொறுத்த வரைக்கும். வனம் அப்படின்னா காடு, துளசி என்ற பெயர் உள்ளது. வனம் மூன்று சுழி நாவுடைய பெயர் வந்து ஓசை. வன்மை அப்படின்னா உறுதி, வலிமை நமக்கு தெரியும். இந்த மூணு சுழி நாவு வரும்பொழுது வன்மைக்கு வந்து வளப்பம், கொடை என்று பொருள். வண்ணம் அப்படின்னா எழுத்து, நிறம் அப்படின்னு பொருள். ஆனால் இங்கே மூணு சுழி நாவுக்கும் நிறம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நிறம், குணம், அழகு இது எல்லாமே வந்து மூணு சுழி வண்ணத்துக்கு வரும். அவ்வண்ணமே கோரினான் அப்படின்னு சொல்லும்போது எழுத்துக்கு வரும். இந்த வண்ணம்ங்கிறது நிறம், அழகை குறிக்கிறது. வானகம் அப்படின்னா மேலுலகம் நமக்கு தெரியும். வானகத்தில் உள்ளவர்கள்லாம் வந்து பூமிக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, மேலுலகம். இந்த வானகத்தை பொறுத்த வரைக்கும் அக்னி, பசுமடி அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. வானம் அப்படின்னு நமக்கு தெரியும், ஆகாயம், மழையை வந்து நம்ம வானம்னு சொல்கிறோம். இந்த வானத்தை பொறுத்த வரைக்கும் அம்பு, தீ, மத்தாப்பு. கோயிலில் வானம் விடுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வானத்தை கரெக்டாக பாருங்கள். வானத்தை நோக்கி வானம் விடுகிறார்கள். அந்த வானத்தை நோக்கி விடுற நான் வேறு, விடுற வானம்ங்கிறதுக்கு நான் வேறு, தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. வாணி அப்படின்னா துகில் கொடி, அது ஒரு பேர் இருக்குது துகில் கொடின்னு. இந்த வாணியை பொறுத்த வரைக்கும் கலைமகள் சரஸ்வதி. இப்போ கிட்டத்தட்ட 100 வார்த்தைகளை பார்த்துருக்கோம். இதில் நிறைய வார்த்தைகள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் இல்லாத வார்த்தைகளை முழுக்க கிட்டத்தட்ட இங்கே பார்த்தாச்சு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கிட்டத்தட்ட இந்த ஒரு 2 வீடியோ முடிஞ்சோன்னா மூணாவது வீடியோ வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வரும். அதில் தான் எக்கச்சக்கமான சின்ன விஷயங்கள் கிட்டத்தட்ட வந்து இதில் 100 தான் இருக்குது. அதில் வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு 200 கேள்விகளுக்கு பக்கமாக இருக்குது அதில். ஸோ இதையும் அதையும் பார்க்குறப்போ கிட்டத்தட்ட கிளியர் ஆயிரும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க அப்படிங்கிற ஒரு வேண்டுதலோட மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, thank you, thank you to all.